வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். Unreserved MEMU special trains for Shivaratri festival. MEMU special train ஓடுது. விழுப்புரம்- திருவண்ணாமலை-விழுப்புரம் unreserved MEMU special 06130, 06129. இந்த ட்ரெயின் வந்து விழுப்புரத்துக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையில இந்த ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு, ஓட போகுது. 15, 16ஆம் தேதி special train. விழுப்புரம்- திருவண்ணாமலை unreserved MEMU special will leave Villupuram 10:10. காலையில் 10:10க்கு விழுப்புரத்தில் கிளம்புச்சு அப்படின்னா சண்டே அண்ட் மண்டே 2 நாள் ஓடுது. அண்டு ரீச் திருவண்ணாமலை 11:45க்கு திருவண்ணாமலை போயிடும். அதாவது 15ஆம் தேதி 16ஆம் தேதியும் இது ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கக்கிழமை 2 நாள். ரிட்டர்ன் டைரக்ஷனில் வந்து 06129 திருவண்ணாமலை விழுப்புரம் அன்ரிசர்வ்டு வந்து 12:40க்கு, மதியம் 12:40 கிளம்புச்சு அப்படின்னா 14:15க்கு, 2 மணி 15 நிமிஷத்துக்கு மதியம் வந்துடும். அதே நாள் 2 நாள். 8 கார் மெமு, 8 கார் மெமு விட்ருக்காங்க. டீட்டெயிலாக டைமிங் பார்ப்போம். 06130 விழுப்புரம்- திருவண்ணாமலை unreserved MEMU special 15, 16 2 நாள் ஓடுது. Sunday and Monday. காலையில் 10:10க்கு விழுப்புரத்தில் கிளம்புது. வெங்கடேஷபுரம் 12:24:25, மம்பலாப்பட்டு 10:34:35, அயந்தூர் 10:40:41, திருக்கோவிலூர் 10:52:54, ஆதிச்சனூர் 13:3:11:34, அண்டம்பாளையம் 11:09:10, அப்புறம் தண்டாராய் 11:16, 11:17, அப்புறம் திருவண்ணாமலை 11:45 மணிக்கு வந்துடுது திருவண்ணாமலைக்கு. பேரெல்லாம் வித்தியாசமாக தான் இருக்குது. அப்புறம் மதியம் கிளம்புது அதே நாளில் 12:40க்கு, சண்டே மண்டே 12:40 கிளம்பி இந்த மாதிரி 12:57, 58 தண்டாரையில், ஆடம்பாளையம் 13:14, 15, அப்புறம் ஆதிச்சனூர் 13:19:20, திருக்கோவிலூர் 13:28:30, அயந்தூர் 13:43:44, மாம்பலாப்பட்டு 13:49:50, வெங்கடேசபுரம் 13:58:59, 14:15, மதியம் 2:15க்கு விழுப்புரம் வந்துடுது. இதை விழுப்புரம் திருவண்ணாமலை அன்ரிசர்வ்டு MEMU எக்ஸ்பிரஸ் 14:15 சிவராத்திரி ஸ்பெஷலாக ஓட இருக்கிறது. அதனால் பேசஞ்சர்ஸ் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ நிறைய பேர் வெளியூரில் வந்து திருவண்ணாமலை இதுக்கு விழுப்புரம் வந்துட்டீங்கன்னாக்கா விழுப்புரத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு நிறையா ட்ரெயின் ஓடுது. அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் MEMU ஓடுது. அந்த ட்ரெயின் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சார் நண்பர்களே, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.